Tea stove combo offer மொத்தம் எண்பத்தஞ்சு பொருட்கள் மார்க்கெட்டில் விசாரிச்சுனா எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரும் நம்ம ஆஃபர் பிரைஸில் தமிழ்நாட்டில் இருந்து நீங்கள் எங்கே ஆர்டர் பண்ணாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்ம கொடுக்குறோம் நாற்பத்தி ரெண்டுக்கு முப்பது tea stall two naught two grade SS MS மூணு பர்னர் ஹை ப்ரெஷர் ஸ்டவ் ஒன்றரை எஸ்எஸ் லைட்டர் ரெண்டு பத்து லிட்டர் பாய்லர் பால் சட்டி மூடி டிகாஷன் கப்பு வால்வு செட்டா வந்துடும் டிகாஷன் கம்பி துணி பத்து டீ ஆத்தக்கூடிய பிக் சைஸ் கப்பு ஒன்று ஸ்மால் சைஸ் கப்பு ரெண்டு மூணு லிட்டர் பால் சட்டி ஏலக்காய் டீ போடக்கூடிய பாத்திரம் ஒன்று வடை போடக்கூடிய ஹை பிரஷர் கேஸ் ஸ்டவ் மூணு லிட்டர் எண்ணெய் சட்டி எண்ணெய் வடி ஹரிஜார்னி வடை எடுக்கக்கூடிய கம்பி சக்கரை பாக்ஸ் ஸ்பூன் ரெண்டு டீ டம்ளர் பன்னெண்டு டபரா செட்டு அஞ்சு அது வரக்கூடிய கிளாஸ் அஞ்சு லெமன் டீ கிளாஸ் ஆறு எஸ்எஸ் ஜக் ரெண்டு எஸ்எஸ் கிளாஸ் எட்டு ஸ்நாக்ஸ் கவுண்டர் ஒன்று snacks table tumbler stand SS tray மூணு பஜ்ஜி கட்டை கத்தி எஸ்எஸ் தட்டு பத்து பீஸ் இந்த ஆஃபர் ஜனவரி இருபது ஈவினிங் நான்கு மணி வரைக்கும் ஆஃபர் பிரைஸ்ல நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறோம் இதை பத்தி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.